தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிக முக்கிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காருங்க. இந்த அறிக்கையின் மூலம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் பல மேடைகளில் வந்து சொன்னக்கூடிய மிக முக்கியமான வார்த்தை தமிழரின் மாண்பு அப்படிங்கிறது. அந்த மாண்பு என்ன அப்படிங்கிறத விளக்கும் விதமாக இன்றைய தினம் அமைந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல அண்ணன் சீமான் அவர்கள் என்ன விஷயத்த சொல்லியிருக்காரு, அந்த மாண்பு என்னங்கிறதுக்கு முன்னாடி அவர் விட்டிருக்க அறிக்கை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஐயா o panneerselvam அவர்களின் அன்பு தாயார் அம்மா பழனியம்மாள் அவர்கள் மறைவெய்திய செய்தி அறிந்து மிகுந்த மனவேதனை அடைந்தேன். தாயை இழந்து பெரும் துயரில் வாடும் ஐயா o panneerselvam அவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எனது ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கிறேன். அம்மையார் பழனியம்மாள் அவர்களுக்கு எனது கண்ணீர் வணக்கம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய தமிழரின் மாண்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா அப்படிங்கிற ஏடிஎம்கே பிரிவுகளாக இருந்த அந்த கட்சிகளில் எப்போவுமே அவங்க ஒன்றா தான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அரசியல் கட்சியும் பேசாத விஷயத்தை தான் ஒரு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்க இவர்கள் பிரிவதால் நமக்கு லாபம்தான் அப்படிங்கிறத கூட நினைக்காம அவர்கள் ஒன்று சேரட்டும், ஒன்று சேர்ந்து அந்த கட்சியை வழி நடத்தும், அந்த வழி நடத்துகிறது தமிழர்களுக்கு நல்லதுன்னா அதை நான் வரவேற்கத்தான் போகிறேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே பலமுறை கூறியிருக்காரு. அதுதான் தமிழரின் மாண்பு. அதே போல அவர்களிடம் குறைகளையும் கலைந்திருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து சொல்லி ஆகணும் இல்லையா? ஓபிஎஸும் இபிஎஸும் தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர்கள் செய்யும் ஆட்சி சரியாக இருந்ததா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்தப்பதில் இருந்து தொடர்ச்சியாக என்னென்ன நடந்திருக்கிறதோ, ஓபிஎஸ்ஸின் மகனாக இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில் போய் ஆங்கிலம் பேசுவதை கூட அண்ணன் சீமான் அவர்கள் பயங்கர பகடியாக கிண்டல் செய்ததும் உண்டு. ஓபிஎஸ் இபிஎஸ் கூட்டணி பிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரா போன்ற புரட்சி கூட்டணியாக இது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேலி கிண்டல்கள்லாம் பண்ணியிருந்தாலும் கூட திராவிட அடிமைகளாக அவர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அவர் எனது பெரியப்பா சித்தப்பா தான் இருந்தாலும் கூட மோடிக்கு அடிவரடியாக இருப்பது அவர்களது வேலையாக இருப்பது வருத்தம் தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் அண்ணன் சீமான் பல இடங்களில் கூறியிருக்காருங்க. இதுதான் தமிழரோட மாண்பு அப்படிங்கிறது. அதாவது எந்த இடத்தில் தவறு இருக்கோ அது தவறு அப்படிங்கிறத புரிய வைக்கிறோம். தவறில்லாமல் எது சரியாக இருக்கிறதோ அப்போது அவர்களை பாராட்டுவதற்கும் தயங்கினதில்லை அண்ணன் சீமான் அவர்கள். அதுதான் தமிழரின் மாண்புங்கிறதுக்கு விளக்குறதுக்கான ஒரு விடயம்தான். தற்போது அவர் துயரில் இருக்கிறார் அப்படின்னு ஒன்று முதல் ஆளாக உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிடுவது, அந்த துயரத்தில் நானும் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட அண்ணன் சீமான் அவர்கள் பதிவிட்டிருக்கிறது மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் வெல்வான் விவசாயி வலையொலியின் சார்பாகவும் அம்மையார் பழனியம்மாள் அவர்களுக்கு கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறோம்.